நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி காலமானார். அவரது இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும், பொதுமக்களும், ரசிகர்களும் கலந்து கொண்டு கண்ணீரஞ்சலி அளித்தனர். இன்னும் தினசரி அவரது நினைவிடத்தில் ஏராளமான பொதுமக்கள் வந்து கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விஜயகாந்துக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் வெள்ளிக்கிழமை இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. சென்னை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நடிகர் ராதாரவி, நாசர், சரத்குமார், கமல்ஹாசன், ரகுமான், நடிகை கிருத்திகா, சிம்ரன் மற்றும் நடிகர் விஷால், கார்த்தி, ஜெயம் ரவி, மன்சூர் அலிகான் என பல திரைப்பிரபலங்கள், இயக்கு இயக்குனர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் விஜயகாந்தின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அவரை பெருமையாக பேசியுள்ள வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில், அவரது மகன்கள் இருவரும் கண்ணீருடன் தன் தந்தையை பற்றி பெருமையாக பேசும் வீடியோவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.